என் கூட பேச யாருமே இல்ல, வயசாகிடுச்சு, இனிமே நான் மட்டும்தான் பேசிட்டே இருக்கணும் போல என பல முதியவர்கள் புலம்புவதை கேட்டிருப்போம். இனி அந்த புலம்பல்களை ஓரம் கட்டிவிடலாம் என்கின்றனர் கோவை கருமத்தம்பட்டியில் உள்ள கேபிஆர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள். அசுர வளர்ச்சி கண்டு வரும் தொழில்நுட்பத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னும் ஏஐ என்பது விஞ்ஞான ரீதியில் இருந்து மீம்ஸ் வரை நம்மை கவர்ந்து வருகிறது. அந்த ஏஐ தொழில்நுட்பத்தையே இக்கல்லூரி மாணவர்கள் கையில் எடுத்துள்ளனர்.
Shaking a human hand feels strange. Pleased to meet you.
இதன்படி ஆறு அடி உயரம், நாற்பது கிலோ எடையுடன் த்ரீ டி தொழில்நுட்பத்தில் உருவாகியுள்ள ரோபோவால் மனிதர்களைப் போன்ற செய்கைகளை செய்ய முடியும்.
Putting my fists on my hips.
இதனை தனி மனிதர் மட்டுமின்றி மருத்துவமனை, கல்வி மற்றும் வணிக பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தலாம் எனவும் பேராசிரியர்கள் கூறுகின்றனர். மேலும் எந்திரன் பட சிட்டி ரோபோ போன்று அன்பு, ஆச்சரியம், கோபம் போன்ற உணர்வுகளையும் விரைவில் இந்த ரோபோவுக்கு கொடுக்க இருப்பதாக கூறும் கல்லூரி கண்டுபிடிப்பாளர்கள் ஆயிரத்தி அறுநூறு மணி நேரம் உழைத்து இந்த ரோபோவை உருவாக்கியுள்ளதாக தங்களது அனுபவங்களை ஈடிவி பாரத்துடன் பகிர்ந்துள்ளார் கேபிஆர் கல்வி நிறுவன முதல்வர் முனைவர் சரவணன் அவர்கள்.
லைட்டஸ்ட் ட்ரோன், ஃபாஸ்டஸ்ட் ட்ரோன் எல்லாமே இருக்குது எங்கள் லேபில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணது தான். அது போக அந்த ஹவர் கிராஃப்ட்னு சொல்கிறது நிலத்தில் நீரில் ரெண்டுலையுமே பயணிக்கக்கூடிய வாகனங்களையும் நாங்கள் செஞ்சுருக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸோட எஃபர்ட்னால. அதோட நெக்ஸ்ட் ஸ்டெப் தான் இந்த இன்மூவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செயற்கை நுண்ணறிவு திறன் கொண்ட இந்த ரோபோ, மனித ரோபோ அப்படின்னு சொல்லலாம். செயற்கை நுண்ணறிவு இருக்கிறதுனால இது நம்ம கேட்குற கேள்விகளுக்கு எல்லாமே கரெக்டான பதிலை கொண்டு வந்து கொடுக்கும் நமக்கு. ப்ளஸ் அது போக நம்ம மனிதர்கள் நகர்ற மாதிரியே இது கை காலை அசைக்கக்கூடிய திறன் கொண்டது. எங்களோட அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம பண்ணக்கூடிய அந்த முகபாவனைகள் அதை எப்படி இயற்கையாக அதுக்கு கொண்டு வர்றது அப்படின்ற ஆங்கிளில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். இன்னும் ஒரு மூணு மாதம் அல்லது நாலு மாதம் டயத்தில் அந்த முகபாவனைகள், கோபம், சிரிப்பு, தாபங்கள் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான பாவனைகளையும் இந்த ரோபோக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அது வந்து நாங்கள் இன்மூவ் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு பேர் வச்சு அந்த ப்ராஜெக்ட் நடத்திட்டு இருக்குங்க. அனதர் த்ரீ மந்த்ஸில் கண்டிப்பாக அந்த ரோபோவை ரோல் அவுட் பண்ணிடுவோம்.
It is a pleasure to meet you.
இதுதான் இந்தியாவின் முதல் ஃபங்க்ஷன் ரோபோ என கூறும் இளம் கண்டுபிடிப்பாளர் தனுஷ்குமார், நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள ரோபோ அலெக்சாவாக செயல்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
இன்னும் robot என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹியூமன் பண்ணக்கூடிய போஷஸ் நம்ம மூமெண்ட்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மூமெண்ட் வந்து ஒரு forty eight degree of freedom வந்து இந்த ரோபோட்டில் இருக்குது. இந்த கண்ணில் மட்டுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டிகிரி ஆஃப் ஃப்ரீடம்ஸ் இருக்குது. நம்ம அப் டவுன் அப்புறம் ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி டிகிரி ஆஃப் ஃப்ரீடம் மூலியமாக தான் இந்த robot வந்து ஃபுல்லாக வந்து ஃபங்க்ஷனலாக ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம வந்து இது இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷனல் ரோபோட்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த பிரிண்டிங் தனித்தனி பார்ட்ஸாக வேணால் பிரிண்ட் பிரிண்ட் பண்ணி அந்த ஹெட் மட்டும் இல்லை ஹேண்ட்ஸ் மட்டும் பிரிண்ட் பண்ணி அஸ் ஒரு ரோபோட்டாக இல்லாமல் ஒரு டாய் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க தவிர ஒரு ஃபங்க்ஷனலாக வந்து இன்னும் ரெடி ஆனதில்லை. ஸோ நம்ம தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனலாக வந்து இந்த robot வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து நாங்கள் அஸ் அ டீமாக ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருப்போம். மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸ், எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் ஒன்றா சேர்ந்து அவங்கவுங்கனால அவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஒர்க்காக ஸ்ப்ளிட் பண்ணி பண்ண பண்ண ஒரு பலனாக தான் நம்ம இந்த robot வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
Demonstrate your balance.
I will demonstrate my balance.
Google Kuttappa திரைப்படத்தில் வரும் ரோபோ போன்று வீட்டில் தனியாக உள்ள வயதானவர்கள் இதனுடன் உரையாடவும் குழந்தைகளுடன் விளையாடவும் பயன்படுத்த முடியும் எனவும் இதனை இன்னும் மூன்று மாதங்களில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர உள்ளதாகவும் கோவை பொறியியல் கல்லூரி கண்டுபிடிப்பாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ஈடிவி பாரத் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் ஸ்ரீனிவாசனுடன் அருணாச்சலம் மற்றும் அசோக் சக்கரவர்த்தி.
Surrender.
Surrender.
Relax.
Relax.